பண்டிகை என்பது கொண்டாட்டமாக மட்டுமே இருந்துவிடக்கூடாது என நினைத்த முன்னோர்கள் சில சம்பிரதாயங்களை பழக்கப்படுத்தினார்கள். ஒவ்வொரு பண்டிகையின் பின்னாலும் மனித நல்வாழ்வுக்கான ஒரு செய்தி ஒளிந்தே இருக்கிறது. உதாரணமாக தை மாதத்தை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் காப்புக்கட்டு என்ற பெயரில் சிறுபீளை, ஆவாரை, வேப்பிலை ஆகியவற்றை வீடுகளின் முற்றங்களில் கட்டி வைப்பார்கள். அதேபோல மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளின் கழுத்தில் பிரண்டை, வேப்பிலை மாலைகளை கட்டி ஓட விடுவார்கள். இவை அனைத்தும் தற்போது வெறும் சடங்காக மட்டுமே கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த சடங்குகளின் பின்னால் இருக்கிறது அறிவுபூர்வமான, அறிவியல் பூர்வமான ஆரோக்கிய அணுகுமுறை. உதாரணமாக பூரான், பூச்சி போன்ற விஷக்கடிகளில் இருந்து முதலுதவி பெற்றுக் கொள்ளவும், உழுது வண்டி இழுத்து கழுத்தில் வலியோடு இருக்கும் மாடுகளுக்கு வலியை குறைக்கவும் தான் மாடுகளுக்கு பிரண்டை மாலை அணிவித்தார்கள் ஆதித்தமிழர்கள். பொங்கல் பண்டிகை கொண்டாடும் போது சம்பிரதாயமாக கொண்டாடாமல் நாம் பயன்படுத்தும் மூலிகைகளின் பயன்களை அறிந்தபடியும் இனி கொண்டாடுவோம். சிறுபீளை. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் மானாவாரியாக விளைந்து கிடக்கும் சிறுபீளை சிறுநீர்க்கல்லை உடைக்கும் அருமருந்து. கடினமான பாறையை உடைக்கும் சிறு உளியைப் போன்றது இந்த அதி அற்புத மூலிகை. ஆண்டின் அத்தனை நாட்களிலும் இந்தச் செடி முளைத்தாலும் மார்கழி, தை ஆகிய பனிமாதங்களில் நன்கு செழிப்பாக வளரும். நகரம், கிராமம், சாலைகள், தரிசு நிலங்கள், வயல்கள் என எங்கெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இந்த மூலிகைக்கு சிறுகண் பீளை, கண்பீளை, கற்பேதி என பல பெயர்கள் இருக்கின்றன. சிறுநீர்க்கல்லை அகற்ற அறுவை சிகிச்சையையே அதிகம் பரிந்துரைக்கின்றனர் ஆங்கில மருத்துவர்கள். ஆனால் ஏர்வா லனாதா என்ற தாவரவியல் குடும்பத்தைச் சேர்ந்த இந்த சின்னஞ்சிறிய செடியே போதும் என்கிறது சித்த மருத்துவம். இந்த கருத்தை விவசாயிகள் மத்தியில் பிரபலப்படுத்துவதற்காக தான் கலந்து கொள்ளும் கள் பயிற்சிகளில் அறுவை சிகிச்சை மூலிகை என்றே இதை அழைத்து வந்தார் நம்மாழ்வார். நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடற்சூலை பேதிட இறந்தகணம் போக்குங்கான் வாரிருக்கும் பூன்முலையே கேளாய் பொருந்தின் சிறுபீளையாமிது கற்பேதியரி என்கிறது பதார்த்த குணப்பாடம். சிறுநீரில் உள்ள மணிச்சத்தும் சில உயிரியற் பொருட்களும் தகுந்த விகிதத்தில் கலந்திருக்கும். இந்த விகிதம் சரியாக இருந்தால் அவை படிகங்களாகவோ திடப்பொருளாகவோ சிறுநீர் தாரைகளில் படியாது. சிலருக்கு ஏற்படும் வளர்சிதை மாற்றங்களால் இந்த விகிதம் மாறும்போது இவைகள் சிறு துகள்களாகப் படிகின்றன. இவையே நாளடைவில் கற்களாக உருவாகின்றன. உணவுப் பொருட்களில் உண்டாகும் புரதச்சத்து சிதைப்புக்குப் பிறகு உண்டாகும் கழிவுப் பொருளான யூரிக் அமிலம் இரத்தத்தில் 6 மில்லி கிராம் அளவில் இருக்க வேண்டும். இந்த அளவை தாண்டும் போது சிறுநீரில் கலந்து வரும் யூரிக் அமிலம் துகள்களாக படிவதுண்டு.
கல்லை உடைக்கும் கஷாயம். சிறுநீர்க்கல் பிரச்சனையால் பாதிப்பு இருந்தால் கவலையே வேண்டாம். சிறுபீளை சிறுநெருஞ்சில் செடிகளை வேரோடு பறித்து பாத்திரத்தில் போட்டு நீரூற்றி சுண்ட காய்ச்சிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக 5 டம்ளர் நீர் ஊற்றினால் அது ஒரு டம்ளராக சுண்டும் வரை காய்ச்ச வேண்டும். இந்த ஒரு டம்ளர் நீரை தினமும் 3 வேளை பகிர்ந்து அருந்த வேண்டும். தொடர்ந்து 3 நாட்கள் அருந்தினாலே சிறுநீரில் கற்கள் உடைந்து வெளியேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். 8 மில்லி மீட்டர் அளவுள்ள கற்களைக் கூட உடைத்து வெளியேற்றும் திறன் இந்த கஷாயத்துக்கு உண்டு என்கிறார்கள் சித்த மருத்துவர்கள்.